Hi friends, welcome to Viji's Tamil Food Samayal. இந்த Pongal திருநாள் மூலமா நம்ம குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கி சந்தோஷம் நிலைத்திருக்க பொங்கல் வைக்கிற நேரம் எந்த நேரத்துல வச்சா நமக்கு குடும்பம் நல்ல சுபிக்ஷமா இருக்குங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Tamil Food Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி, அதாவது சில பேர் நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே வச்சு பொங்கலை வச்சு இறக்கி சூரிய உதயம் ஆன உடனேவும் அந்த பொங்கலை படைச்சு நமக்கு வந்து சாமி கும்பிட்ற பழக்கம் இருக்கும். ஸோ அப்படின்னா அது வந்து நம்ம டைம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. நாலு டு ஆறுக்குள்ளே வச்சு நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம். அதே டயத்தில் நம்ம வந்து Pongal வந்து சில பேர் வந்து பிள்ளைங்களாம் தூங்குறாங்க, எந்திரிச்சதுக்கப்புறம் வைப்போம். ஸோ அப்படின்னா நம்ம வந்து வைக்கிற டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தடவை ஜனவரி பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு Pongal thai Pongal பிறக்குது. ஸோ thai Pongal பிறக்கிற நேரத்தில் இப்போ ஆறு மணி டு நம்ம வெள்ளிக்கிழமையாக இருந்ததுனால இருக்கிறதுனால சுக்கிர ஹோரையில் வச்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நமக்கு வந்து இந்த டைம் வந்து ரெண்டு தடவை அமையுது. சுக்கிர ஹோரை வந்து காலை வெள்ளிக்கிழமைனா காலை ஆறு டு ஏழு ஒரு சுக்கிர ஹோரை வரும். அதே டயத்தில் பிற்பகல் வைக்கிறதா இருந்தால் ஒன்று டு ரெண்டு நம்ம வைக்கலாம். சுக்கிர ஹோரையில் வச்சோம் அப்படின்னா மிக மிக சிறப்பு. சூரியனுக்கு உகந்த ஹோரைன்னு சொன்னோம் அப்படின்னா சுக்கிர ஹோரை தான். நம்ம இந்த சுக்கிர ஹோரையில பொங்கல் வைக்கிறது மிக சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி. இப்போ நம்ம வந்து சில பேர் வந்து காலையில சீக்கிரம் காலையில வைக்கிற பழக்கம் இருக்கும் பன்னெண்டு மணிக்குள்ள. அப்படின்னா காலையில ஆறு டு ஏழு முடியல அப்படின்னா பொங்கல் வச்சுட்டு ஏழு டு எட்டு புதன் ஹோரையிலையும் நம்ம பொங்கல் வச்சு வழிபடுறதுக்கு சிறப்பான நேரம் தான் காலை ஏழு டு எட்டு. அதே இது புதன் ஹோரையில மதியம் பிற்பகல் வைக்கிறதா இருந்தா ரெண்டு டு மூணு வைக்கலாம். அதுவும் மிக சிறப்பு தான் நமக்கு. காலையில பார்த்தீங்கன்னா ஏழு டு ஆறு டு ஒன்பது வரைக்குமே நமக்கு நல்ல நேரம் தான் இருக்கு. அதே டயத்துல ராகு காலம் வெள்ளிக்கிழமை பத்தரை டு பன்னெண்டு அந்த நேரத்தை பொங்கல் வைக்கிறதுக்கு தவிர்க்கிறது மிக சிறப்பு. ஸோ இதை விட வந்து பஞ்சாங்கப்படி பார்த்தோம் அப்படின்னா அமிர்த யோகம் தரக்கூடிய நேரம்னு பார்த்தோம்னா பன்னெண்டு டு ஒன்றரை மிக சிறப்பாக இருக்கு. அந்த நேரமும் பொங்கல் வைத்து நம்ம வழிபாடு செய்யலாம். அனைவருக்கும் இனிய Pongal நல்வாழ்த்துக்கள். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.